நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே நம்ம நல்லா வாழணும்னு ஒரு ஆசை இருக்கும். அதுக்காக நம்ம நிறைய கனவுகள் கண்டிருப்போம். அது சீக்கிரம் நிறைவேறிடாதான்னு நம்ம உள்ளுக்குள்ளேயே ஏங்கிட்டு இருப்போம். ஒரு பக்கம் கனவு நிஜமாக உழைக்க ஆரம்பிச்சிருப்போம். இன்னொரு பக்கம் சில மனிதர்கள் நமக்கு அறிமுகமாகி பழக ஆரம்பிச்சு இருப்பாங்க. நம்மளோட பர்சனல் விஷயங்களை சொல்ற அளவுக்கு அவங்கள நம்பிருப்போம். அவங்களும் நம்ம கிட்ட நல்லாதான் பழகிட்டு இருப்பாங்க. ஆனா நமக்கே தெரியாமல் நம்மள பயன்படுத்திக்கிட்டும் இருப்பாங்க. நீங்க அவங்க எந்த உதவி கேட்டாலும் நமக்கு புடிச்சவங்களாச்சே அப்படின்னு மறுக்காமல் செய்வீங்க. ஆனா நீங்க அவங்க கிட்ட உதவி கேட்க ரொம்ப யோசிப்பீங்க. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் நம்ம ஃப்ரெண்ட் கிட்ட இந்த விஷயத்தை கேட்கலான்னு அவங்க கிட்ட ஒரு உதவி கேட்டு இருப்பீங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையாக கூட உங்களுக்கு இருக்கலாம். அப்பதான் உங்களுக்கு அவங்க உண்மையான குணம் தெரிய வரும். உங்களால அவங்களுக்கு உபயோகம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு அந்த நேரங்கள்ல உங்களை மெல்ல அவாய்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தேவைப்பட்ட உடனே ஓடிப்போய் நீங்க உதவிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு தேவைன்னு வரப்போ எப்பவும் பிஸியாவோ இல்ல அவங்களுக்கு வேற ஒரு கஷ்டம் இருக்கிற மாதிரி காட்டிக்குவாங்க. அப்பையும் நம்ம மனசு என்ன சொல்லும் தெரியுமா? பாவம் அவங்களுக்கு என்ன கஷ்டமோ அப்படின்னு. அந்த நேரத்துல உங்களுக்கு கடவுள் அருளால் வேறு ஒரு இடத்துல இருந்து உதவி கிடைக்கும். அப்போ திரும்ப வந்து ஒண்ணுமே நடக்காத மாதிரி இதுல அவங்களுக்கு எதும் ஆதாயம் கிடைக்குதான்னு பாப்பாங்க. இதே மாதிரி பல தடவை நடந்தால் மட்டும்தான் உங்க புத்திக்கு ஏறும். இருந்தாலும் நீங்க அவங்க மேல வச்சிருக்கிற உண்மையான பாசம் இது அதுன்னு உங்களை குழப்பிவிடும். அதனால நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரி மனிதர்களை நம்ம கூட வச்சிருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி சுயநலம் பிடிச்ச மனிதர்களை நீங்கள் தூக்கி போட தயங்கவே கூடாது. நம்ம திருக்குறளுக்கு இணையா வச்சு போற்றப்படும் நாலடியார்ல ஒரு செய்யுள் சொல்லி இருக்காங்க. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியாராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம். இந்த பாடலுக்கு விளக்கம்: நாயின் காலில் இருக்கும் சிறிய விரல்கள் போல் நன்கு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் ஈயின் கால் அளவு கூட சிறிதும் உதவாதவர்களின் நட்பால் என்ன பயன்? இதுக்கு அடுத்த வரிகள்ல செய்தானம் சென்று குழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. இந்த பாடலுக்கான விளக்கம்: பயிரை விளைவிக்கும் வயலுக்கு மிக தொலைவிலிருந்து வந்து பாயும் வாய்க்கால் போன்றவர்களின் நட்பினை தேடிச் சென்று உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். இப்படி நமக்கு நம்ம முன்னோர்கள் நட்பு விஷயத்துல மிகச்சிறந்த அறிவுரை வழங்கி இருக்காங்க. இந்த மாதிரி சிறந்த நட்புகளை தேடி தேடி வளர்த்துக்கோங்க. இவங்களுக்காக நீங்க என்ன செஞ்சாலும் அவங்க உங்களுக்கு கண்டிப்பா எல்லா காலத்துலயும் உறுதுணையா இருப்பாங்க.
இந்த மாதிரியான நட்புகள் அவங்களையும் முன்னேற்றி உங்களையும் முன்னேற்றி கொண்டு போவாங்க. உங்க வாழ்க்கை நீங்க ஆசைப்படுற மாதிரி ஒரே நாள்ல மாறாம இருந்தாலும் மெல்ல மெல்ல அது கண்டிப்பா ஒரு நாள் உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும். என் வாழ்க்கையில நடந்த விஷயங்கள்ல அடிப்படையா வச்சு நான் உங்க கூட இந்த வீடியோ மூலமா ஷேர் பண்ணேன். Thank you for வாட்சிங். என்னோட கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் சப்போர்ட் தான் எனக்கு motivation.